இன்றைக்கு எங்கள் கண் முன்னால் அந்த ஒளி வந்துவிட்டது. அந்த ஒளி எங்களுக்கு பாதையாக உருமாறி எங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த ஒளியாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னால் போகும் பொழுது விடுதலை உறுதி என்று நம்பியவர்கள் எல்லாம் ஓசன்னா ஓசன்னா என்று உரக்க கத்தினார்கள். எதிலிருந்தெல்லாம் விடுதலை அவர்களுக்கு? அப்படியானால் நாம அன்றைய வரலாற்று சூழலுக்கு போனோம். ஒன்று, அவர்களை ரோமை பேரரசு ஆண்டு கொண்டிருக்கிறது. பாக்ஸ் ரொமானா அப்படின்னு ஒரு சொல்லாடல் ரோமன் லாங்குவேஜ்ல. பாக்ஸ் ரொமானா என்னன்னா ரோமானிய அமைதின்னு அர்த்தம், ரோமன் பீஸ். இந்த ரோமன் பீஸ் என்ன தெரியுமா? பி குவைட், don't shout. அடங்கி இரு, அடங்க மறுத்தால் அறுபட்டு போவான். அடக்குமுறையால் நாட்டை அடிமைப்படுத்துகின்ற நிலை. அவர்கள் ஏறக்குறைய அந்த காலத்துல உலகத்தையே ஆண்ட அளவுக்கு பேர் ஆற்றல் நிறைந்த வல்லரசு. அவர்களுக்கு கீழே எல்லா விதமான கட்டுப்பாடும் இருக்கின்றன. இன்றைக்கு எப்படி அமெரிக்கா ஒரு ஏகாதிபத்திய அரசோ, உலகத்தில் நிர்ணயிக்கப்பட வேண்டிய எல்லா நிர்ணயங்களும் அமெரிக்கா தொடங்கினால்தான் விலை மதிப்பு தொடங்கி எல்லாம் எல்லாமே, ஈவன் எல்லா பாலிடிக்ஸும் இந்தியாவில் நடக்கிற அண்மை கால அரசியல் கூட தீர்மானிப்பது அமெரிக்க ஏகாதிபத்திய முதலாளித்துவத்தின் அடையாளங்கள் தான். இதன் ஆழத்தை புரியாமல் போனால் நமக்கு தெரியாது. அதுபோல ரோமை அரசு அவ்வளவு பெரிய ஏகாதிபத்திய அரசாக, எதேச்சி அதிகாரத்தை கொண்ட அரசாக, அடக்கி ஆளுகின்ற அரசாக, மிலிட்ரி ஆளுகை எப்படி இருக்கும்? அந்த பாக்ஸ் ரொமானா என்பது மிலிட்ரி ஆளுகையின் அடையாளம். ரோமை பேரரசுக்கு எதிராக எவனுமே வாய் திறக்க கூடாது. ஒருவேளை மதங்கள் செயல்பட்டால், சமயங்கள் செயல்பட்டால், அந்த சமயங்கள் கூட ரோமை பேரரசின் கட்டுப்பாட்டில் இயங்க வேண்டும். யூத சமயத்துக்கென்று ஒரு நல்ல விடுதலை சிந்தனைகள் உண்டு, யூத சமயத்துக்கென்று சிறப்பு அம்சங்கள் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து பிறந்த நேரத்தில் ரோமன் கல் அதாவது ஆட்சிக்கு உட்பட்டிருந்த யூத சமயம் முழுக்க முழுக்க அரசர்களுக்கு அடிமையாகவும் அல்லது அரசர்களோடு ஒன்றித்து போன சமயமாக இருந்தது. இன்றைக்கு எப்படி இந்தியாவில அரசுக்கு ஒரு சமயம்னு அறிவிச்சுனுக்கிறா, இங்க இருக்கிற அதிகாரிகள் தொடங்கி இங்கே எல்லா மாநில நாடுகளும்.